நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே. மனசாட்சி எங்கே இருக்குது? மௌனத்தில் இருக்கான். ஆழ்கடலில் போனோம்னா அலையே இருக்காது, குளம் மாதிரி தான் தண்ணி நிற்குமா, தெரியுங்களா? இந்த அலையெல்லாம் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு தான் கடலில். அதுக்கப்புறம் போனீங்கன்னு வைங்களேன், கடல் நீரோட்டம் கூட இருக்காது. நீரோட்டம் கூட ஓரளவுக்கு தான். அதையும் தாண்டி ஆழ்கடல்லாம் சென்டர் ஆஃப் the சீ போயிட்டிங்கன்னு வைங்க, அப்படியே குளம் மாதிரி தண்ணி நிற்கும், எந்த விதமான சலனமும் இருக்காது. அந்த மாதிரி நம்ம மனசு இருக்கணுங்கிறாங்க. சஞ்சலப்படாமல் இரு, மௌனமாயிரு, இதெல்லாம் பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். செயல்முறைப்படுத்தும் போது தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். மௌனமாக இருந்து விட்டால் எல்லாம் சாதிச்சிடலாமா? கேட்குறாங்க கேள்வி. இந்த டாப்பிக்கில் தான் கேள்வி. மௌனத்தில் என்ன பண்ண முடியும்? மௌனத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளை நாம் கண்ட்ரோல் பண்ணலாம். எப்படி? ஒருத்தன் நம்மளை பார்த்து திட்டுறான், நம்ம மௌனமாக இருந்துட்டோம்னா அது கோபமாக நமக்கு வெளிப்படாது. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு ஏக்கம் வரும், ஒரு அவன் திட்டானேங்கிற ஒரு வருத்தம் வரும். அதை கூட அதான் எடுத்துக்க வேணாங்கிறாங்க. அவனுடைய செயல் நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா அந்த செயல் அவனுக்கே திரும்பி செல்வதாக ஐதீகம். நம்ம ஒரு மிரர் மாதிரி மாறிடுவோம். நம்ம பேசாமல் இருந்தாலே போதுமானது. என்னாகும்? நம்ம வந்து ஒரு பிரதிபலிக்கும் கண்ணாடியாக மாறிவிடுவோம். இது நம்ம உடல் மட்டுமல்ல, நமது உள்ளம், நமது சுற்றி இருக்கக்கூடிய கதிர்வீச்சு எல்லாத்துக்கும் மேலே நம்ம மனசுன்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணாடி என்ன ஆகும்? நிஜமாகவே முகம் பார்க்கும் கண்ணாடியாக மாறும். அதாவது மிரர்னு சொல்லுவாங்க. ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். யார் எது நல்லது செஞ்சாலும் ரிஃப்ளெக்ட் ஆகும், கெடுதல் செஞ்சாலும் ரிஃப்ளெக்ட் ஆகும். யாருக்கு அடுத்தவங்க நமக்கு. அப்போ அதான் அது நமக்கு தேவையா? கண்டிப்பாக தேவைங்க. அப்போது நமக்குன்னு பார்க்கும்போது சில விஷயங்கள் நமக்குள்ளேயே இருக்கும், அது வெளியே போகாது.
திரும்ப சொல்கிறேன், இது வந்து ரெண்டு பக்கமும் ஓட்டை உள்ள துப்பாக்கி. சென்டரில் சுவிட்சை டிகரை அமுத்தினோம்னா ரெண்டு பக்கமும் ஃபயர் ஆகும். அந்த துப்பாக்கி இப்படி வச்சு சொல்லக்கூடாது, இப்படி வச்சு தான் சொல்லணும். இப்படியும் இப்படியும் போகலாம். புரியுதுங்களா? அது அந்த நேக் என்னங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 9 துவாரங்களுக்கும் 80 வாசல்னு சொல்லக்கூடிய மனசுக்கு இருக்கக்கூடிய அந்த வாசலுக்கு மட்டுமே தெரியும். அதை இயக்குவதற்கு நாம் சிறந்த ஒரு இயக்குநராக இருக்கிறோமா? திரைப்பட இயக்குநரை போல் நாம் நம்முடைய இன்னர் பாடியை இயக்கிறதுக்கு கற்றுக்கிருக்கோமா? யாரும் சொல்லிக் கொடுத்துருக்காங்களா? ABCD சொல்லி கொடுத்துருக்காங்க, AIE சொல்லி கொடுத்துருக்காங்க, சோறுதிங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளை பற்றி, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி தான் யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? அது இயங்கக்கூடிய விதம் என்ன, அது எதனால் பாதிக்கப்படுது, அதனால் நமக்கு என்ன பயன், பாதிக்காமல் இருக்கிறது நம்ம என்ன செய்யணும், என்ன தற்காப்புக்கு முயற்சி என்ன, என்ன நமக்கு வந்து ப்ரிகாஷன் என்ன எடுக்கிறோம், ஏதாவது ஏதோ ஒரு கதையை சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கதையை நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம், அதை நம்ம அப்படியே மக்கப் பண்ணி போய் ஆன்சர் எழுதிட்டு வருவோம். இதுதான் நடந்துட்டு இருக்கு இன்றைக்கி வரைக்கும். அவரவர்கள் உடலை பற்றியோ, அவர்கள் உண்மை உயிரை பற்றியோ, அவர்களுடைய ஃப்யூச்சர் பற்றியோ பாடத்தில் வருதா? கிடையாது. ஸோ அந்த கல்வி முறை நமக்கு வந்து அதை சொல்லித்தர மாட்டாங்க. என்னென்னா, கல்வி முறையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு வேக, அதாவது சரி அவங்களுடைய நாலேஜ் மட்டும் வளர்ந்தால் போதும், வேறு ஒன்றும் அப்படின்னு அவங்க நாலேஜ் வளர்ந்தால் எல்லாமே வளர்ந்துருமா? வளர்ந்துடும். ஆனால் எல்லாருக்கும் இல்லை. அந்த அவங்க ஊழ்வினை கர்மான்னு சொன்னாலே அது தகுந்த மாதிரி நல்ல கர்மா பண்ணவங்களுக்கு சும்மா கற்பூரம் லேசாக சொன்னாலே உடனே புரிஞ்சுக்குவான். ஊழ்வினை ரொம்ப மோசமாக இருக்கவனுக்கு நீங்கள் 1000 வாட்டி சொன்னாலும் மண்டையில் ஏறாது. உதாரணத்துக்கு ஒரு திருக்குறளை சொல்லுவோம். திருக்குறளை வந்து மக்கப் பண்ணி சொல்கிறான்னா என்ன, அறிவு அதிகமாக இருக்கிறவன் டக்குன்னு இப்போ ரெண்டே டைம் படிப்பான், அப்புறம் உடனே சொல்லிடுவான். அறிவு இல்லாதவன் 100 முறை படித்தாலும் திக்கி திக்கி சொல்லுவான், இடையில உள்ள விட்டுருவான். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? அவன் மண்டையில் ஏறலைன்னு அர்த்தம். ஏன் ஏறலை? அவனுடைய கர்ம அந்த கெமிக்கல், உடம்புக்குள்ள கெமிக்கல் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? சுற்றிலும் என்ன ஒரு சுத்தியலும் ஒரு என்ன சொல்கிறது சிசில், அதாவது உளியும் வைத்துக்கொண்டு சரி செய்வோமா? ஒரு சிலை, ஒரு கல்லை எடுத்து இந்த கல்லை வந்து நல்லா அடி வாங்க வாங்க அது வெட்ட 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 குத்த குத்த அதோட அழகு வரும். அதை தெய்வமாக வழிபாடு செய்கிறார்கள். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? குப்பைக்கு போயிடும். ஸோ அப்போ தெய்வத்துக்கும் குப்பைக்கு என்ன வித்தியாசம்? நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம செய்யக்கூடிய என்னென்னா, நம்ம நிறைய விஷயங்களை, நம்ம ரணங்களை வலிகளை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். கிண்டல் பேசுவாங்க, கேலி பேசுவாங்க, மோசமானவன்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நம்ம தாண்டி வந்துடணும். அப்போ தான் என்ன பண்ணுவோம், நம்ம ஜொலிக்க முடியும். இப்போ தங்கம் இருக்குது, தங்கத்தை வந்து நல்லா மெருகேற்றணும் என்ன பண்ணுவாங்க? அதை நல்லா நிறையா ஆசிடில் போட்டு போட்டு அதை இது பண்ணுவாங்க, நெருப்பில் போட்டு நல்லா ஹீட் பண்ணுவாங்க. அப்போ தங்கம் ஜொலிக்க ஆரம்பிக்குது இல்லையா? அதுபோல் நம்ம மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள்னு சொல்லக்கூடிய அந்த ஊழ்வினையை நம்ம என்ன பண்ணுவோம், டோட்டலாகவே தூக்கி வெளியே வீசணும். அதுக்கு என்ன வழின்னா, ஒரே வழி, மௌனமாக இருந்து கொண்டு நாம் எந்த விருப்பு வெறுப்புக்கும் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு செல்ல வேண்டும். அப்போது நமக்குள்ள ஒரு கவலை இருக்காது, கவலை என்று எண்ணக்கூடிய அந்த ஒரிஸ் வராது. அது இல்லாமல் நம்முடைய ஆசைகள் நிராசையாக மாறும். அது நம்ம ஆசையாக எதை பற்றியும் ஆசைப்பட மாட்டோம், தேவையானதை மட்டும்தான் நமக்கு வேணுங்கிறத நினைப்போம். அப்போ தேவையானவற்றை நாம் பெற்றுக்கொண்டாலே நமக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே சுத்தமாக இருக்கும், நன்றாக வேலை செய்யும். எல்லாத்துக்கும் மேலே அந்த சூப்பர் கான்சியஸ்மென்னு சொல்லக்கூடிய அந்த இறையாற்றல் நமக்குள்ளே டைரெக்டாக ஃபோக்கஸ் ஆகும். அப்போ டைரெக்டாக நமக்குள்ளே அந்த வந்தாலே போதுமானது. நமக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ஜெயித்து காமிக்க முடியும், வாழ்ந்து சாதிக்க முடியும். அதற்கு என்ன வேணும்? மனோதைரியம் வேண்டும். மனோதைரியத்துக்கு என்ன வேண்டும்? மௌனமாக இருந்து நாம் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, அவ்வளோதான். இப்போ சிந்தனைக்கு சிந்தனை வர வேண்டும் என்றால் நாம் மௌனிக்க வேண்டும். பேசிக்கிட்டே இருந்தோம்னா உள்ள சிந்தனை வருமா? வராது. அதாவது சொல்லுவாங்களே, டாக்லெஸ் ஒர்க் மோர், பேச்சை குறைப்பீர் உழைப்பை அதிகரிப்பீர். அது மாதிரி நம்ம அந்த உழைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை என்ன பண்ணோம், நம்ம உடல் உழைப்பு இல்லாமல் உள்ள உழைப்பை, மனசில் வரக்கூடிய எண்ணங்களை நம்ம என்ன பண்ணுறோம், கட் ஆஃப் பண்ணுறதுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கணும். அதுதான். ஸோ அதைத்தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா என்ன, நான் யாருன்னு கேட்க சொன்னாங்க இல்லையா, அதுக்கு பதில் வரும். ஸோ அந்த மௌனம் என்ற ஒரு போர்வையில் நாம் போர்த்தி கொண்டோமானால் எல்லாமே கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி விட்டு விலகிறேன். சந்தோஷம். சாய்ராம்.